ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து க்ளீனிங் டிப்பு தான்ப்பா பார்க்க போகிறோம். வீட்டை எப்படி க்ளீன் பண்ணலாம், டாய்லெட் எப்படி ஈஸியாக கழுவலாம் அப்படிங்கிற டிப்பு தான் இருக்குது. கிச்சன் டிப்பு இதில் இல்லை, குக்கிங் டிப்பும் இதில் இல்லைப்பா. அது தேவைப்படுறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகேயா? Welcome back my channel 5 minutes tip Tamil. இப்போ நம்ம வந்து வீடு க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஜாடு, அதாவது வீடு கூட்டுற விளக்குமாறு வேணும். அப்புறம் வந்து தூசி எடுக்கிறதுக்குள்ளே தட்டுறதுக்குள்ளே அது வேணும். நூலாமடை எடுக்கக்கூடியது வேணும். இல்லைன்னா வேக்யூம் வேணும். ஓகேயா? வேக்யூம் வந்து இந்த மாதிரி நூலாமடை எடுக்கக்கூட வேக்யூம் இருக்குப்பா. ஆனால் எனக்கு வந்து இதில் எடுத்தால் தான் எனக்கு வந்து ஓகேயா இருக்குது. நான் நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் வந்து வேக்யூமே வச்சு அப்படியே எடுப்பாங்க. அதாவது உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் இப்படி தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து நூலாமடை எடுத்துடணும். அந்த கோணி சுளுக்கெலாம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிற கோணிஸ் வந்து கொஞ்சம் சிரமப்பா, நல்லா நூலாமடை உள்ளுக்கு போயிடுது. கொஞ்சம் மூடுற மாதிரி இருந்தால் நல்லது. அது ஏற்கனவே அப்படி தான் போட்டிருக்கணும். சில தப்பாக போட்டாச்சு. எல்லா இடமே நம்மளுக்கு ஓப்பனாக இருக்குது பாருங்கள் அந்த கோணி சுளுக்கு. அதுக்கப்புறம் செகண்டாக செய்ய வேண்டியது ஃபேன் அடித்து விடணும். இந்த மாதிரி வீடு கூட்டுற ஜாடு இருக்கும்ல, விளக்கு மாதிரி கூட்டு மாதிரி இருக்கும்ல, அதை வச்சு அப்படியே இது பண்ணி விட்ருங்க. இது வாரம் வாரம் நீங்கள் செஞ்சுட்டு எப்படின்னா உங்களுக்கு தூசிலாம் அந்த அளவுக்கு இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். அதுவே ஒரு வாரம் செய்யலைண்டா அப்படின்னா உங்களுக்கு தூசி நிறையாவே இருக்கும். எந்த ஃபேன் ஓடுதோ அந்த ஃபேனில் தூசி அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் மூணாவதாக செய்ய வேண்டிய வேலை வந்து இந்த தூசி தட்டணும். சரியா? ஏதாவது துணி இனியே வச்சுக்கிட்டு இல்லை இந்த மாதிரி பொருளை வச்சுக்கிட்டு எல்லா இடத்தையும் தூசி எடுத்துருங்க. தண்ணி வச்சு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக தொடச்சிருங்க. இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை தொடச்சிடலாம். இந்த பொருளை ஃபுல்லாக தண்ணி வச்சு 2 மாதத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் துடைக்கலாம். அப்போ கூடுதலான கொஞ்சம் டைம் நம்மளுக்கு எடுக்கும். கூட ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் இருந்தாங்கன்னா ஈஸியாகவே நம்ம செஞ்சிடலாம். இல்லை வேலையால் வச்சு கூட நீங்கள் செஞ்சிடலாம். இடத்தையும் டிவி, கதவு, அந்த கொசு வலை மாதிரி போட்டிருப்போம், எல்லாத்துலேயுமே தூசி இருக்கும். எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி தூசியை வச்சு தட்டி விடலாம். இல்லை ஈர துணியை வச்சு நீங்கள் தொடச்சி விடலாம். உங்களுடைய சாய்ஸ். இந்த வாரம் எல்லாமே நான் வந்து இந்த மாதிரி எல்லாமே தூசி தட்டுறது தான். இந்த மாதிரி 2 வாரத்துக்கு நான் இந்த மாதிரி தூசி தட்டுவேன். மூணாவது வாரம் வேலையால் வச்சு எல்லாத்தையும் துடைக்கிறது வழக்கம் நம்ம வீட்டுடையது. அதுக்கப்புறம் நாலாவது டிப்பு வந்து வீட்டை கூட்டணும். இப்போ எல்லாம் தூசிலாம் எடுத்தாச்சு, அதுக்கு வீடு கூட்டணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டை வந்து துடைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பாத்ரூம் கழுவணும். இந்த மாதிரி தான் செஞ்சு வரிசையாக செஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் பிரேமு, கண்ணாடி அதெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா எல்லாத்துலையும் தூசி தட்டி விட்ருங்க. இந்த வாரம் முடிச்சோட தூசி தட்டுறது தான். நீங்கள் அதெல்லாம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தண்ணி வச்சு தொடச்சிக்கலாம். இப்போ வீடு துடைக்கிறதுக்கு தண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ வீட்டையும் துடைச்சாச்சு. என் வீட்டுக்காரவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க வீட்டை துடைச்சிட்டாங்க. சொல்கிறதா 2 தண்ணி வச்சுக்கிட்டு துடைக்கிறது. அதுக்கப்புறம் என்னோடய வேலை வந்து பாத்ரூம் கழுவணும். பாத்ரூம் கழுவ எனக்கு கரெக்டாக 10 நிமிஷம் ஆகும் ஒரு பாத்ரூம் கழுவுறதுக்கு. இதுக்கு நான் போடுற பொருள் வந்து துணிக்கு போடுற சோப்பு பவுட்ரு, வாஷிங் பவுட்ரு, துணிக்கு போடுவோம்ல அந்த பவுட்ரு, சோப்பு பவுட்ரு, அது வந்து ஒரு பொடி போடுறேன். அதே அளவுக்கு உப்பு ஒரு பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணியை ஊற்றி கலந்துக்கிட்டும் நீங்கள் வந்து தொளிச்சு விடலாம். இல்லைன்னா இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி தூவி விட்டுட்டு தண்ணியை அதை லேசாக தொளிச்சு விட்டும் தேய்க்கலாம். அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சாய்ஸ். இதுதான் நம்ம பாத்ரூமுக்கு இன்றைக்கி ஒரு பாத்ரூம் கழுவுற முறை.
சுத்தமாக இருக்குப்பா. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நான் இன்றைக்கி வந்து இப்படி செய்கிறேன். தண்ணி ஊற்றி கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா உப்பும் சோப்பு பவுடரும் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நல்லா இப்படி தொளிச்சு விட்ருங்க. தொளிச்சு விட்டு கீழே வந்து ப்ரஷ் போட்டுறோன்னா நம்மளுடைய கக்கூசுக்கும் ப்ரஷ் போட்டுறணும். கக்கூஸ் பார்த்திங்களா எவ்வளோ அழுக்காக இருக்குன்ட்டு. 2 வாரம் ஆச்சு க்ளீன் பண்ணி. கொஞ்சோண்டு ஊற்றி விடுங்க. சிங்கு இங்கு எல்லா இடமும் தேய்ச்சிடலாம். நான் டைல்ஸ் வந்து மதில் கொட்டுற டைல்ஸ் வந்து 2 டைல்ஸ் மட்டும் கழுவுவேன், வேறு ஃபுல்லாக கழுவ மாட்டேன். 2 டைல்ஸ் மட்டும் தான் கழுவி விட்றது. இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு லேசாக தேய்ச்சி விட்டுட்டு அது கொஞ்ச நேரம் ஊறணும். அதுக்கப்புறம் நம்ம தரையை தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தடவை எப்பவும் போல் கக்கூசை தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பளிச்சுன்னு போயிடும். தரையை நம்ம இன்னும் தேய்க்கலை. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இது செய்கிற டைம்னு பார்த்தா வெறும் 10 நிமிஷம். இப்போ தரையை ஃபுல்லாக எல்லாமே ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சாச்சு. நீங்கள் உட்காந்துக்கிட்டு தேய்க்கிற ப்ரெஷ்ஷாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நின்றுக்கிட்டு தேய்க்கிற ப்ரெஷ்ஷாக இருந்தாலும் பரவாயில்ல. இன்னொரு தடவை அந்த கக்கூசு ஃபுல்லாக எல்லாம் தேய்ச்சிருங்க. கக்கூசுக்கு கீழேலாம் வெளியில் ஃபுல்லாக எல்லாத்தையுமே தேய்ச்சிடணும். உள்ளுக்குள்ளே மட்டும் தேய்ச்சிட்டு விட்டுறக்கூடாது. இந்த கீழே ஃபுல்லாக இருக்குல்ல, அது ஃபுல்லாக ஒரு நாற்காலி போட்டு உட்காந்து நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்ருங்க ஸ்பாஞ்சை வச்சு. இப்போ மூடி கீடி விளிம்பு விளிம்பு எல்லாத்தையுமே தேய்ச்சாச்சுப்பா. முதல்ல ஓட்டுற கல் மட்டும் 2 டைல்ஸ் மட்டும் நான் வந்து தேய்க்கிறது எப்போதும் வழக்கம். அதெல்லாம் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் ஃபுல்லாக எல்லா டைல்ஸுமே நம்ம வந்து கழுகுறது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பாத்ரூம் கழுவியாச்சு. நம்மளுக்கு அந்த பாத்ரூம் கழுக நம்மளுக்கு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும். சரியில்லை போய் குறோம். சில நேரத்தில் 5 நிமிஷத்தில் முடிஞ்சிடும், சில நேரத்தில் 10 நிமிஷம் ஆகும். நம்மளுடைய பாத்ரூம் அழுக்க பொறுத்து நம்ம வந்து தேய்ச்சிக்கிறணும். ரெண்டாவது நம்ம எத்தனை பேர் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தக்கன நீங்கள் வந்து பாத்ரூமாக தேய்க்கணும். அதாவது எப்படி அப்படின்ட்டா, இப்போ ஒருத்தர் மட்டும் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை பாத்ரூம் கழுவுனீங்கன்னா போதும். அதுவே 4 பேர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா 2 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் பாத்ரூம் கழுவணும், இல்லைன்னா டெய்லி கழுவணும். அந்த மாதிரி மெம்பருக்கு கூடுதலாக நீங்கள் பாத்ரூமை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் அடிக்கடி கழுவுற மாதிரி வரும். இப்போ 2 பேர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நம்ம வந்து தேய்ச்சி கழுவிடணும். இல்லை பாத்ரூமை நம்ம எப்போவுமே நீட்டாக வச்சுக்கிறது நம்மளுக்கு உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம். அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறங்க. நம்ம வீடு எப்போவுமே பளிச்சுட்டு இருக்கும். நம்ம போட்ட பொருள் வந்து சோப்பு போடுறோம், உப்பு மட்டும் தான் போட்டிருக்கிறோம். வேறு எந்த ஒரு இதுவும் கெமிக்கல் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. நான் எப்போவுமே பாத்ரூமுகளுக்கும் சரி, வீடு துடைக்கலும் சரி, கார்பா கலருக்கும் சரி, நான் கெமிக்கல் பொருள் யூஸ் பண்ணவே மாட்டேன். நான் வந்து எப்போவுமே ஏதாவது கெமிக்கல் இல்லாத பொருள் தான் யூஸ் பண்ணுறது. உங்களுக்கு என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நம்ம போட்டிருக்கிறது சோப்பு போடுறோம், உப்பும் தான் போட்டு நம்ம பாத்ரூமை க்ளீன் பண்ணியிருக்கிறோம். வீடு துடைக்கிறதுக்கு வீடு துடைக்கிற தண்ணியும் உப்பும் மிக்ஸ் பண்ணி நான் வீடு துடைச்சேன். அந்த வீடியோ உங்களுக்கு நான் எடுக்கலை. தான் வெறும் 10 நிமிஷத்தில் நம்ம பாத்ரூம் பளிச்சுட்டு பளபளன்னு ஆக்கியாச்சுப்பா. இவ்வளோ தான். இதுக்கு டைமை நம்ம ஒதுக்கணும் அப்படின்னா நம்ம வீடு எப்போவுமே பளிச்சுட்டு இருக்கும். நம்மளுக்கு வந்து வீடு வந்து மேலேயும் கீழேயும் கூட்டுறதுக்கு எப்படி பார்த்தாலும் 1 மணி நேரம் ஆகும். அடித்து விட்டு நூலாம்படையெல்லாம் எடுத்து கூட்ட 1 மணி நேரத்தில் 1.5 மணி நேரம் ஆகும். வீடு துடைக்கிறதுக்கு மேலேயும் கீழேயும் துடைக்கணும் அப்படின்னா 1 மணி நேரம் ஆகும். டாய்லெட்டு கழுக ஒரு பாத்ரூமுக்கு 10 நிமிஷம்.
ஆகும். வெளியே கார் பார்க்கிங் கழுகுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். இப்படி நம்ம வந்து ரெண்டு பேராக ஷேர் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா 3 மணி நேரத்தை 1.5 மணி நேரமாக ஆக்கிட்டு விறுவிறு கடகடன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி வாரம் வாரம் நீங்கள் செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வீடு எப்போவுமே பளிச்சுண்டு நல்லா நீட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.